வேகமா ஒருத்தர் ஒருத்தர் படி, அப்ப ஒருத்தரியா ஒருத்தரியா ஒருத்தர் படி, ஒருத்தர் படி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு. சூப்பரா சூப்பரா தம்பி, அழகா தம்பி, விட்டுறாரா விட்டுறாரா.
சூப்பர்
வீரர் வெற்றி பெற்றா, வீரர் வெற்றி பெற்றா.
அவுத்து காலை அவுத்து விடு, காலை அவுத்து விடு.
அடுத்த மாடு விரைவாக.
கல்லண போலீஸ் பிரகாஷ் மாடு.
இந்த மாட்டுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் காவேரி சைக்கிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பரா தம்பி, அழகா தம்பி.
சூப்பர் சூப்பர். அருமை
ஆடுறா இப்ப பிடி, சூடு பிடிச்சிருக்கு. ஆடுறா சூப்பரா. வீரன் வீரனா, வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
அருமை அருமை தம்பி.
அவுத்து அவுத்து காலை அவுத்து விடு,
போதும் போதும், மாட விட்டுருங்க தம்பி.
வீரர் வெற்றி பெற்றார்.
வாங்க வாங்க.
காலை அவுத்து விடுங்க,
சூப்பர் சூப்பர்.
காலை அவுத்து விடுப்பா.
எங்க நிக்கிறீங்க?
போகின்ற மாட்டிற்கு
332.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா,
இந்த காவல்துறை 332 வெளியேத்துங்க.
பிடிப்பா. ஒரு ஆள். ஏய் ஏடிங்க, ஒரு ஆள் பிடி.
உரிமையாளர்
போ, வெளியில போ, வெளியில போ.
சூப்பரா சூப்பரா, அழகடா.
ரொம்ப பிடிக்காத.
ஒரு ஆள் பிடி, அழகா. மாடு சூப்பர்யா, மாடு சூப்பர், மாடு சூப்பர்.
உரிமையாளர் மஞ்சள் சட்டை, மஞ்சள் சட்டை.
ஓ மாட்டை நீயே அடிக்கிற, என்ன பண்ணிக்கிறனாயா?
பஞ்ச பஞ்ச மேல வீசக்கூடாது,
மாடு வளர்க்கிறவன், மாடு வளர்க்கிற ஓ மாட்டை நீ எறிகிற.
நல்ல மாடு நீங்க கெடுக்காதீங்க, வீசாதீங்க.
சரி,
மாடு உரிமையாளர்களுக்கு சொல்றோம்,
மாடு அவருங்க, நீங்க அதோடு நிக்கணும். காளையின் உரிமையாளர், காளையின் உரிமையாளர் எல்லாம் போட்டு
மாடு உரிமையாளர்
மேலூர் மேலூர் தெற்குப்பட்டி மதன்ராஜ் மாடு.
அங்கிட்டு போங்க தம்பி. காளையின் உரிமையாளர் அந்த எல்லை கோட்டை தாண்டி நிற்கவும்.
உரிமையாளர்கள் வெளியே போங்க, உரிமையாளர் வெளியே போங்க.
நீங்களே இவனை பிடிச்சிட்டு போங்களே. ஏன் தம்பி?
உரிமையாளர் நிப்பாட்டாதீங்க.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்போம்.
ஒயிட் ஷர்ட் அங்க போங்க தம்பி, சொன்னா புரியாத
அடே, போட்டி முடிவடைய இன்னும் 10 நிமிடங்களே முடிவு உள்ளது. அதனால விரைவாக காளை அமைத்து வீரர்களுக்கு தமிழ்நாடு
338 338 வெளியேத்துங்க
பிடிப்பா,
முதலமைச்சர் வழங்கும் இந்த காளையை பரிசளிக்குமாறு
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
சார்.
சூப்பர் சூப்பர்.
338 வெளியேத்துங்க.
போயிரு போயிரு, அப்படியே போயிரு.
பிரஸ் கிட்ட யாராவது போலீஸ் இருக்காங்க, இங்க இருக்கவங்க.
போப்பா, ஒரு ரவுண்டு.
அவருங்கப்பா.
விழா கமிட்டி, விழா கமிட்டி.
வீரர் வெற்றி பெற்றார், விட்டுரு.
விழா கமிட்டி விரைவாக செயல்படுத்தவும்.
குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு.
விழா கமிட்டியினர் விரைவாக
சூரகுளம் மகாலிங்கம் காளை, சூரகுளம் மகாலிங்கம் காளை. கோபி சொல்ல மத்த. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ரெண்டு பேரும் வேஸ்ட் பண்றீங்க.
ஒருத்தர் ஒருத்தர்
காலை அவுத்து விடு, காலை அவுத்து விடு, காலை
காலை வெற்றி பெற்ற. Slip slip slip. Madurai மாவட்டம் ஆண்டாள் கொட்டாரம் ஆசைமணி
விரைவா காலை அவுத்து விடுங்க,
வேகமா
மாடு.
விரைவா காலை அவுத்து
அவுக்கணும்.
மாண்புமிகு அமைச்சர் சீக்கிரம் சீக்கிரம் அனுப்பா.
மாட்டுக்கு மாட்டப்படி ஒருத்தர் படி.
ஒரு ஆள், ஒரு ஆளு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒருத்தர் ஒருத்தர் விறுவிறுப்பா போகுது.
இந்த
சூப்பர் சூப்பர்.
சூப்பர்,
ஒருத்தர்
சுற்றில் வெற்றி பெறும் முதல் பரிசு பெறும் வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்
அழகா தம்பி. வீரர் வெற்றி, வீரர் வெற்றி, வீரர் வெற்றி மாடு.
காலை அவுத்து விடுங்க,
பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
இரண்டாம் பரிசாக இருசக்கர வாகனங்கள்
மாடு
ஒரு ஆளு.
வழங்கப்படுகின்றன.
காலை வெற்றி பெற்றது.
பாருங்க கமிட்டி சைக்கிள் சைக்கிள்
காவேரி சொல்ல ஒரு சைக்கிள்.
காலை அவுத்து விடு, காலை அவுத்து விடுங்க.
லேட் பண்ணாதீங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்கப்பா. கொஞ்சம் வேகமா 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 பாட கழட்டுங்க. ஒரு ஆளு. சூப்பர் தம்பி, சூப்பர். அல்ல, காலை வெற்றி பெற்றது.
இந்த காலை
பாலமேடு வடக்கு தெரு வெள்ளை மாடு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
பெறவாடு
பாலமேடு வடக்கு தெரு மாடு ஒரு ஆள் பிடிப்பா.
சைக்கிளை போட்டு விடுங்கப்பா. சைக்கிள் பாப்பா அமைச்சர்கள் சைக்கிளை போட்டு விடுங்க.
காலை வெற்றி பெற்றது.
ஏய் பரவாயில்ல மாடுகளை
வேகமா வேகமா மாடை கழட்டுங்க. ஏய், அதிகமான மாடு இருக்கு, சீக்கிரம் கழட்டு. கேட்ட தர, கேட்ட தரப்பா, சீக்கிரம் கேட்ட தரப்பா.
அவுத்து விடுங்கப்பா. மாடு எல்லாம் காடு மாடு வேகமா அவுத்து விடுங்க.
காலத்திரு செங்கோட்டை, செங்கோட்டை கருப்பணசாமி மாடு வசிக்கிறான். சீக்கிரம் கட் பண்ணுப்பா. செங்கோட்டை கருப்பணசாமி மாடு.
சைக்கிள்
சூப்பரா தம்பி, சூப்பரா சூப்பரா.
ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றார்.
கைதட்டுங்க கைதட்டுங்க.
அந்த மாடை கை தட்டுங்க.
கரகோஷங்களை எழுப்புங்கள், கரகோஷங்களை எழுப்புங்கள்.
இந்த வீரர் அவர்களுக்கு
அடுத்தது மாட்டுக்கு பரிசு இல்ல, இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
பிரைஸ் வாங்கிட்டு போப்பா. வராது பிரைஸ் வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ, பிரைஸ் வாங்கிட்டு போ.
அலங்காநல்லூர் ஆர்ஜிபி கோவிந்தராஜ் மாடுப்பா. அழகு பாப்பி சூப்பர் மாடியா.
கொடுத்து விடு.
அரிசி விடு, அரிசி விடு, வாங்கிட்டு
காலை வெற்றி பெற்றது. காலை ஒரு ஆள் படி.
போட்டு விடு, போட்டு விடு,
சீக்கிரம் கட் பண்ணி விடு, சீக்கிரம் கட் பண்ணி விடு.
போட்டு விடு தம்பி, போட்டு விடியா, போட்டு விடியா, போட்டு விடியா, போட்டு விடுப்பா, போட்டு விடுப்பா.
வேகம் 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 போட்டு விடு, போட்டு விடுங்க. புள்ளச்சரு சூப்பர். காலை வெற்றி பெற்றது. திருவிழான்பட்டி பாட்டி மாடு காவேரி ஸ்டீல் சொல்லுங்க ஒரு சைக்கிள்.
அண்ணே அண்ணே கொஞ்சம் பணியில கொஞ்சம் செக் பண்ணுங்க சார்.
புடிப்பா, ஒரு ஆள் புடி,
சார்
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒருத்தர் பிடிக்கணும், ஒருத்தர் பிடிக்கணும்.
ஒரு ஆள் தான்
அப்படின்னா சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
அண்ணே அண்ணே வெங்கடேசனே
கடைசி சுற்று.
தஞ்சை மாவட்டம்
யாரோ ஒரு ஆள் பிடிங்கப்பா.
இந்த மாடு வீரருக்கு ஒரு சைக்கிள் கொடுத்துருப்பா.
புதுப்பட்டி முத்துக்கடமாய் மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வெங்கடேசனே
காலை வெற்றி பெற்றது.
மாடு மாடு போயிடுச்சு.
153 59லாம்
வாடிப்பட்டி கடுக்கான் மாடு. வாடிப்பட்டி
பேங்க்ல வேலை பார்க்கறதுக்கு
மாட்டு உரிமையாளர் வெளியே போய், மாட்டு உரிமையாளர்
கடுக்கான் மாடு.
இருக்கீங்க.
வெளியே போப்பா தம்பி.
மாண்புமிகு அமைச்சர் சைக்கிள்.
மாட்டு உரிமையாளர் வெளியே போ.
ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, கொம்ப பிடிக்கூடாது தம்பி, கொம்ப பிடிக்க கூடாது. சூப்பர் சூப்பர் சூப்பரா தம்பி.
அண்ணே நிப்பாட்ட சொல்லுங்க, நிப்பாட்ட சொல்லுங்க மாட்டேன்.
வீரன் வெற்றி பெற்றான்.
சனே கமிட்டி கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
கொஞ்சம் இருக்குப்பா, கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா.
மாட்டு உரிமையாளர்
மேற்கொன்றியம் சின்னப்பட்டி
காலை அவுத்து விடுங்கப்பா.
அவங்க யாருன்னு பார்த்து அவங்கள வெளியே போக சொல்லுங்க, சொல்லிருங்க.
முத்தாரமாய்
அவங்க யாருன்னு பார்த்து கமிட்டியில கீழே உட்காந்துருக்காங்களா அவங்கள சொல்லுங்க, வெளியே போக சொல்லுங்க.
காலை வெற்றி பெற்றது.
நேரம் ஆயிருச்சு,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு ஆலாத்தூர் ராஜா பணங்காடி மாடு பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த. ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி,
வெளியாச்சு. ஆலாத்தூர் மாடுக்கு மாண்புமிகு வணிக வரித்துறை
அவுத்து விடுங்க.
ஒரு ஆள். சூப்பர் சூப்பர்.
அமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு தங்க ஒரு சைக்கிள் பரிசு.
அழகுடா அழகுடா அழகுடா. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
சைக்கிள்
சைக்கிளை போட்டு மாடு
ஒரு தங்க காசு சைக்கிள்
வேகமா அவுத்து விடுங்கப்பா, இருட்டக்குள்ள.
பிடிங்கப்பா, பிடிங்கப்பா, பிடிப்பா, பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஓரமா ஓரமா ஒரு ஆளு ஒரு ஆளு ஓடி. சூப்பர்
டேய் தம்பி, சூப்பரா சூப்பரா, அழகுடா, சூப்பரா, ஒரு அழகா, ஒரு ஆடுறா, ஒரு ஆள் வந்துடா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
மாடு அவுத்து விடுங்க, மாடு அவுத்து விடுங்க.
சூப்பர் மாடா, சூப்பரா.
அடுத்த மாடு அவுத்துருங்க, அவருங்க.
அருமை அருமை.
அடுத்த மலைக்கோட்டை உத்தமடி மாடு.
விறுவிறுன்னு மாடை கொண்டு வாப்பா.
சைக்கிள் கொடுப்பா.
மாட்டு உரிமையாளர் முன்னெடுப்பு.
பாபி
இந்த மாட்டுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சார்பா ஒரு சைக்கிள் பா.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக ஒரு சைக்கிள் பா.
உறுப்பினர் சார்பா இந்த சைக்கிள்.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
அவர் யாருப்பா? காலையில் உரிமையாளர் கச்சகட்டி.
சோழ சட்டமன்ற
ஏய்
வாங்கிங்க.
ஏய்,
ஆஹா, குறை
வடக்கு மாசி
இது யாருப்பா?
வாங்கினாங்க, இப்ப தாண்டா வாங்கினாங்க.
பரிசு இல்லாம
வடக்கு மாசி மாதிரி சூப்பரா சூப்பரா.
சூப்பர் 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 சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
ஆமா, தூக்கு பையன், தூக்கிட்டு வாப்பா அவனை.
அழகாபுரி மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பாருங்க மாட்டுக்கு. ஒரு ஆள் படி, ஒரு ஆள்.
சைக்கிள் சைக்கிள்.
பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி.
இந்த சிறந்த மாடுபிடி வீரருக்கு
பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
மதுரை மாவட்டம்
மாண்புமிகு தமிழ்நாடு சிறந்த காளைக்கு
பாபி செலவர் மெத்த காலை
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர்
வெற்றி பெற்றது.
சண்டை போடாதீங்க.
அவர்களும்
அங்க
வெளியேத்துக்குப்பா, என்னன்னு கேட்டுக்கோ. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. காலை வெற்றி பெற்றது.
401.
401 செலக்ட் ஆகல, அவர் உள்ள நிக்கிறாரு, அவரை வெளியேத்துங்க.
வேகமா அனுப்புங்கப்பா, வேகமா.
401
வெள்ளாளப்பட்டி மாடு
பனியன் கலர் சொல்லுங்க, பனியன் கலர் சொல்லுங்க, பனியன்
401 பணிகள் வெளியேறுங்க.
காலை வெற்றி பெற்றது.
கலர் சொல்லுங்க, பனியன் கலர்.
400.
மழுங்கி போச்சா?
சீக்கிரம் அவுத்து விடுங்க.
பிடிப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா, தயவுசெய்து ஒரு ஆள் பிடி. சூப்பரா சூப்பரா சூப்பரா.
ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றான்.
அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எஸ்ஆர் மாடு பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்ச சைக்கிள்.
ஒருத்தர் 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 முடிப்பா.
ஒருத்தர் சூப்பரா சூப்பரா சூப்பரா.
ஒருத்தர் சூப்பர். அருமையான புடி.
காலை வெற்றி பெற்ற வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். மேட்டூர் நீரே தான் பழனி மாடு.
அந்த கொடி பாத்துக்கலாம்.
பாப்பி சுழங்கர் மெத்த. பிடிப்பா, பிடிப்பா ஒரு ஆளு.
போயிட்டோம் போயிட்டோம். சூப்பர்.
அவ்வளவுதான்.
அருமை அருமை அருமையான புடி.
வீரன், வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார்.
சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா.
காஞ்சரம்பேட்டை
மாடு பத்திரமா வழிய விடப்பா.
மாடை மாடை அவுத்து விடுங்க.
மாட்டுக்கு மாடு கொஞ்சம் வழிய விடு, வழிய விட்டு. தம்பி மாட்டுக்காரு, தம்பி மாட்டுக்காரு போப்பா கொஞ்சம்.
வெளியேத்துப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, பிடிப்பா.
மாடு வழிய விடு, வெளியே வரட்டும்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள் மாட்டுக்கு.
இப்ப மேடம் சீக்கிரம் அவுத்து விடுங்க.
ஒருத்தர் ஒருத்தர் பிடிங்கப்பா.
கச்சகட்டி மலைச்சாமி மாடு, கச்சகட்டி மலைச்சாமி மாடு,
ஏ ஒருத்தர் பிடிங்கப்பா. ஏ என்னாச்சு? பொறுமையா பொறுமையா பிடிங்க, ஒன்னும் அவசரம் இல்லை.
கச்சகட்டி மலைச்சாமி மாடு. ஒரு ஆள் பிடி. பாபி சொல்ல ஒரு மெத்த.
ஒருத்தர் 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 ஒருத்தர்.
காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
வாழை பிடிக்க கூடாது தம்பி, வாழை பிடிக்க கூடாது.
காலை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இப்ப வேகமா அவுத்து விடுங்கப்பா, சேட்டை இருக்கு.
டேய் தம்பி, டேய் டேய்
டைம் இல்ல, சீக்கிரம் அவுத்து விடுங்க.
கச்சகட்டி மாடு.
உள்ள
மாண்புமிகு
அப்படியே
வாடி வாசல்ல காளைகளை விரைவாக அவுத்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி அங்கிட்டு.
நேரம் குறைவா இருக்கு.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் படி.
Alanganallur Jallikattu தொடர்ந்து
சூப்பரா தம்பி, சூப்பரா, அழகுடா, விட்டுறாரா.
ஒருத்தர் அழகு.
நம்ம ஏறு அரங்கத்தில்
தோல் சுத்துது, நீ சுத்துற. அழகுடா, சூப்பரா, அழகா, சூப்பர் பிடிக்காரடா, சூப்பர் பிடிக்காரடா.
சூப்பர்.
அழகு மாடு பிடிபட்டது.
7 ஜல்லிக்கட்டு நடைபெற உள்ளது. ஏறு அரங்கத்தில் எப்பா மாட விடுப்பா, மேல அவுத்து விடு, உடுப்பா உடுப்பா, மாட விடு, மாட அவுத்து விடு.
வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார். விட்டுருப்பா, விட்டுருப்பா, விட்டுருப்பா.
அடுத்த மாடு,
Alanganallur Jallikattu சுத்துதே, கிறுக்குதே, கலக்குதே, களை கட்டுதே.
சூப்பர் சூப்பர்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அருமடை அருமடை சூப்பர். அப்பதானே சத்தம் கேட்குது வெளியில.
மதுரை காளவாசல் முனிசு மாடு,
அடுத்த மாட்டை சீக்கிரம் அடிச்சு காலை.
அப்புறம் மதியானம் சாப்பிட்டு சாப்பிட்டு. அடுத்து
மாடு சீக்கிரம் அவுத்து விடுங்க.
முனிசு மாடு. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
ஒருத்தர்
அவர்கள் சார்பாக ஒவ்வொரு தொகுதி சார்பாகவும் 7 ஜல்லிக்கட்டு நடைபெற உள்ளது.
எருக்கல மெத்த மாடு. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த. ஒரு ஆள் பிடிப்பா.
கட்டு
ஒரு ஆள் பிடி. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த சைடுல போலீஸ்
கமிட்டி சார்பாக
பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
சிறப்பு செய்கிற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு, தேனி மாவட்ட கண்காணிப்பாளருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் காலையிலிருந்து இந்த காவல் பணி சிறப்பாக மேற்கொண்டு வருகின்ற காவல்துறை சார்பாக காலை சீக்கிரம் அவுத்து விடுப்பா.
மாடுப்பா விடுங்கப்பா. ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடி.
மாட்டுக்காரங்க தள்ளிக்கங்க.
பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
மாட்டு உரிமையாளர் தள்ளிக்கங்க.
கூடாது, வேகமா அவுத்து விடணும் காளைய.
தள்ளி போனேன். மாட்டு உரிமையாளர் கொஞ்சம் விளையாக்கிங்க ஐயா, உங்களை தான் சொல்றோம்.
காலை வெற்றி பெற்றது.
காளையை சீக்கிரம் அவுத்து விடு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வெளியே
காலை வெற்றி பெற்றது.
போட்டு செக் பண்றாங்க.
போயிரு. கழட்டினா அப்புறம் தூக்கி உள்ள வச்சிருப்பது அப்படியே உள்ள வெளியே போயிரு, வெளியே போயிரு அப்படியே.
ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடியா. அழகா. ஆகா சூப்பர். ஒரு ஆள் பிடி பாப்பா. ஆறு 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 ஆறு. சூப்பர் மாடியா. சூப்பர் மாடியா. முடிச்சால மாடுப்பா. முடிச்சால ஆனபுரம் மாடு புரியுதா? சூப்பரா. அழகா அழகா சூப்பர்.
ஓனர் நீங்க 41 தள்ளி போங்க.
வீரன் சூப்பர். வீரன் சூப்பர். வீரன் வீரன் அடி.
41 தள்ளி போங்க.
சூப்பர் மாடியா.
41 தள்ளி போங்க.
வீரன் வீரன் வெற்றி பெற்றார்.
தங்க காசு
41 தள்ளி போங்க.
வீரன் வெற்றி பெற்றார்.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் சார்பாக வீரருக்கு தங்க காசு.
வீரன் வெற்றி பெற்றார்.
ஏ விட்டு மாட விடு, மாட விடு, மாட விடு.
தங்க காசு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அருமை அருமை.
தங்க காசு வாங்கிக்கோ.
461
தங்க நாணயம்.
தங்க காசு மாண்புமிகு தங்க காசு.
461க்கு ஒரு பெரிய கைத்தட்டல்.
ஏ வெளியே போ.
காளையாளர் வீரர்
461.
ஏ மாட்டுக்கார வெளியே போ. ஏ மாட்டுக்கார வெளியே போ.
பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்
66 மேட்டுப்பட்டி.
மாடை அவுத்து விடுங்க, மாடை அவுத்து விடுங்க, மாடை அவுத்து விடுங்க.
66 மேட்டுப்பட்டி ராஜேந்திரன் மாடு.
ஏ மாடை அவுத்து விடுங்க. ஐயா மாடை அவுத்து விடுங்க, மாடை மாடை அவுத்து விடுங்க.
66 மேட்டுப்பட்டி ராஜேந்திரன் மாடு.
அது போக மாட்டாங்க, அவுத்து விடுங்க, மாடை அவுத்து விடுங்க சார், மாடை அவுத்து விடுங்க,
பாப்பி சொல்லுங்க மெத்த. 66 மேட்டுப்பட்டி.
கவர் மாடுப்பா, மாடு கவர் மாடு
மாடை அவுத்து.
மதுரை மாவட்டம் கே புதூர் முத்துமணி
உரிமையாளர்.
மஞ்சள் தூள் போடாத தம்பி,
மாடு. மதுரை மாவட்டம் கே புதூர் முத்துமணி மாடு.
இங்க இருக்கக்கூடிய பசங்க
மாடை அவுத்து விடு.
பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
துணி காமிக்கா, துண்டு காமிச்சாதீங்க.
பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
இந்த காலை உரிமையாளர் வெளியில
கூட்டிட்டு போங்க.
ஏய் மாட்டுக்கார எப்ப வெளியே போங்க,
வாங்க, வெளியே வாங்க.
மாடு ஓனர் கூட்டிட்டு போங்க.
வெளியில போ சொன்னா கேளு.
மாடு ஓனரை கூட்டிட்டு போங்க.
கேளு. ஏய் இப்ப வாங்க போறீங்க.
நீங்க போங்க. வரும் மாடு உரிமையாளர் நீங்க
ஏய் ஃபைனல்
மாடை அவுத்து விடுங்க.
போங்க.
மாடு வருதுங்க. ஏய் மாடு
ஏ மாடை அவுத்து விடுங்க.
கமிட்டிய அங்க பின்பாக பெறவாடியில யார் நிக்கிறா?
வெளியேத்துப்பா. சூப்பர்.
கமிட்டில இருந்து ரெண்டு பேர் நில்லுங்களே
பிடிப்பா ஒரு ஆள் பிடி. ஏய் ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடி. சூப்பரா.
தம்பி.
மாடு.
கமிட்டில இருந்து பெறவாடியில ரெண்டு பேர் நில்லுங்க.
அழகா மாடு. சூப்பர் விடு. சூப்பர் விடுறா தம்பி. வீரன் வீரன் வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான். தயவு செய்து
ஏ மாட்டு
தங்க காசு தங்க மாண்பு வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் இந்த வீரருக்கு தங்க நாணயம்.
மாடுடைய உரிமையாளர் 65 65 65
தம்பி மாடுபிடி வீரர்
சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர் பிடியா.
65
மாடு மாடு முட்டுது.
65 65.
கொண்டு போப்பா. வீரன் வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான்.
65.
ஏ மாடு உள்ள வருது பாத்து.
ஏ மாடு பின்னாடி வருது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பா. ஏய் கவர போடுங்கப்பா. மாடு பின்னால மாடு, பின்னால மாடு, ஏய்
மாடு சிலிப்பா கொடுங்கப்பா. ஊரு பேர் சொல்லுங்க.
போலீஸ் வண்டி
பாப்பி
பின்னால மாடியா.
இங்க நின்று.
சொல்லுங்க ஒரு மெத்த மாட்டுக்கு
போலீஸ் வண்டி உங்களுக்கு தான் கூப்பிடுறோம்.
சூப்பரா தம்பி, அழகுடா தம்பி, விட்டுறாத விட்டுறாத, அழகுடா, ஆறா சூப்பரா அழகுடா தம்பி, ஆறாடா ஆகா.
என்னங்க அந்த போலீஸ் வண்டி டிரைவருக்கு புரியலையா? தமிழ் புரியாதா?
காலை காலை
அவ்வளவுதான் போதும்.
அடே வேகமா
பாப்பி சொல்ல ஒரு கத்த பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா தம்பி. மூணு தவா தவான அப்புறம் என்னை சொல்லக்கூடாது. போப்பா போப்பா, அப்படிதான். அப்படியே அந்த மாடை கூட கூட்டு போப்பா, உனக்கு நல்ல பிரைஸ். விட்டுறாத, சூப்பரா விடலாடா நீ தம்பி.
விடுங்க விடுங்க, வாங்க வாங்க.
தம்பி இழுத்து அங்க ஒட்டி கட்டுங்க.
அந்த மஞ்சள் கயிறு, மஞ்சள் கயிறு போலீஸ் கொடுங்க.
இல்லாட்டி ஆளு பேர் மேல கையில அடிச்சு அங்க ஒட்டி கட்டுங்க. இல்லைன்னா நேரம் ஆகுது.
பாப்பி சொல்ல ஒரு கத்த ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
கயிறு போலீஸ் கையில கொடுப்பா.
சூப்பரா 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 விட்டுறாரா.
சூப்பரா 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 சூப்பரா.
பேரட்டியா உருண்டா.
White shirt, white shirt.
மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது.
என்னங்க என்னங்க அந்த கயிறு வந்துட்டு அந்த போலீஸ் கையில கொடுங்க வண்டியில.
மாடுபிடி வீரர் வெற்றி. மாடுபிடி வீரர் வெற்றி.
அவனியாபுரம்
அங்க ஒரு ரெஸ்கியூ டீம் தேவைப்படுது, கூட்டிட்டு போங்க.
ஸ்கிரீனை மறைச்சு நிக்கிற காவல்துறையில கொஞ்சம் தள்ள சொல்லுங்க.
வேணாம்.
வேணும் நேரம் பண்றாங்க, வேணும் நேரம் பண்றீங்க. உரிமையாளர்
பாப்பி சூப்பர் பிடியா.
கமிட்டி லேட் ஆயிட்டே இருக்கு.
அப்படியே கூட்டு போ, அப்படியே கூட்டு போ, அப்படியே கூட்டு போக
வர வர
55.
மாட்டேங்க. அப்படியே கூட்டு போ, கூட்டு போப்பா, அப்படியே கூட்டு போ.
அப்படியே கூட்டிட்டு போங்க, முன்னாடி போங்க, போங்க, முன்னாடி போங்க. டாடா ஏஸ்
காலை வெற்றி பெற்றது.
அதாவது நீங்க பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணுங்க. மாடு பிடிச்சாங்களா பிடிக்கலான்னு பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் கவுண்ட் பண்ண முடியும்.
குளமங்கலம் மக்கள் திருப்பதி மாடு. இந்த மாட்டுக்கு சைக்கிள் பா.
தம்பி இந்த மாதிரி வேகமா அடுத்து சடங்கு
காலை வெற்றி
மாடு மாடு
அறிஞா
பெற்றது.
வந்துச்சு.
தம்பி 330.
பிரைஸ் சொல்லுங்க.
அப்ப வெளியில வரட்டும். ஒரு ஆளு, ஒரு ஆளு.
அங்கே போலீஸ் அவங்க எல்லாம் வெளியே அனுப்புங்க.
ஓகே ஓகே, சூப்பரா சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி, நீ தானே வீரன். வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த பேரிகேடுக்கு
பொதும்பு பொதும்பு வளையப்பட்டி வாவர் மாடு சைக்கிள் பா.
போலீஸோடைய வண்டி ரைட் சைடு வாங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இந்த பேரிகேடு ஒட்டி வாங்க. நீங்க அந்த பேரிகேடு கிடையாது, இந்த பேரிகேடு
வாசப்படி வெளியே விடு, வாசப்படி
சைக்கிள் பா.
ஒட்டி வாங்க.
கால் சில்ஸ் வழங்கும் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ரைட் சைடு வந்துட்டு இந்த ஆள்கள் எல்லாம் வெளியே அனுப்புங்க.
சூப்பரா தம்பி, அழகா தம்பி, விட்டுறாதா விட்டுறாதா விட்டுறாதா. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். அடுத்தது சைக்கிள், சைக்கிள்.
இத்தனை பேருக்கு வரக்கூடாது, தள்ளி போங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமா?
ஏய்
ஆலையின் உரிமையாளர்
யாரு?
தம்பி
சார் போங்க, உள்ள வாங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமா?
இந்த மாட்டுக்கு பரிசு இல்லப்பா.
படுத்தாதீங்க தம்பி.
அவுத்து விடுங்கப்பா,
பிடிப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பரா விட்டுறாத விட்டுறாத விட்டுறாதா. வீரன்
வர்றாங்க.
விடுங்கப்பா, காலை அவுத்து விடுங்க.
இழுத்துடு இழுத்துடு, வெளியில் இழுத்துடு. நெல்லை மாவட்டம் நாராயணபுரம் மாடு.
ரிவர்ஸ்ல யாரே டிஷர்ட் போட்டு வந்தாலும் அலோ பண்ணாதீங்க போலீஸ்.
காலை அவுத்து விடுங்க, காலை அவுத்து விடுங்க.
ஒரு ஆள்.
ரிவர்ஸ்ல டிஷர்ட் போட்டு யாரே வந்தாலும் அலோ பண்ணாதீங்க.
காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
உள்ள விடாதீங்க சார், உள்ள விடாதீங்க, உள்ள
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
தம்பி 155
மாண்புமிகு
155 வெளியே போ.
நீ எதுக்கே உள்ள வந்தப்ப
அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடி பாப்போம்.
ஷர்ட் கழட்டு ஃபர்ஸ்ட்.
போயா. 155 155 வெளியே இருந்துங்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பெரிய மாடு.
தள்ளி நில்லுங்க.
155 ஃபர்ஸ்ட் ஷர்ட் கழட்டு.
வீடியோ போட்டு எடுப்போம்.
ஒரு ஆள் சூப்பர்.
அந்த டீச்சரை கழட்டி விடுங்க சார்.
விட்டுறாதா விட்டுறாதா விட்டா.
சார் 155 டீச்சரை கழட்டுங்க சார்.
சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர் பிடிக்கானே. வீரன் வெற்றி பெற்றான்.
அந்த எல்லை கோடு தாண்டி இல்லைங்க உரிமையாளர்
மாட்டுக்கார் மாடி
பத்திர வெள்ளாளப்பட்டி பாப்பாத்தி கோயில் கால
வாசப்படி வெளியே விடப்பா. காலை வரட்டும், வாசப்படி வெளியே விடு.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
வாசப்படி வாழ விடு.
ஒரு ஆள் பிடி, சீக்கிரம். ஒரு ஆள் பிடி பாப்போம்.
வழிய விடியா, வழிய விடியா,
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
வழிய விடியா.
Super super. ஒரு ஆள் பிடுறா தம்பி, ஒரு ஆள் பிடுறா. அழகுடா, விட்டுறாரா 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 தம்பி. ஒண்ணு, ஒரு ஒரு ரெண்டு.
சொல்லுங்க.
ஏப்பா வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார்.
எப்பா பின்னாடி வேகமா மாடு அவுக்கிறது ஏற்பாடு பண்ணுங்க தம்பி. விரைவாக அவிழ்த்து விடவும்,
மதுரை மாவட்டம் வடபழஞ்சி, மதுரை மாவட்டம்
ஏ கவுரு காலில்
விரைவாக அவிழ்த்து விடவும்.
வடபழஞ்சி மாடு.
நீட்டாத, மாடு வெளியே வரட்டும்.
விடு விடு விடு. இந்த மாடை பிடிச்சவருக்கு சைக்கிள் பா. ஒரு ஆள் சூப்பரா தம்பி, சூப்பர் சூப்பர்.
சூப்பரா சூப்பரா.
அழகுடா அழகுடா, சூப்பர். வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
இந்த வீரருக்கு
மதுரை மாவட்டம் இடையப்பட்டி, இடையப்பட்டி ஐயா.
ஒரு தங்க காசுப்பா. சிறப்பாக மாடு பிடித்த வீரருக்கு ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு கொடுக்குது.
அந்த மதுரை மாவட்டம் இடையப்பட்டி மாடு.
நீட்டாத மாடு வெளியே வரட்டும். கை நீட்டாத மாடு வெளியே வரட்டும்.
மதுரை மாவட்டம் இடையப்பட்டி ஐயா மாடு. இந்த மாடை பிடிச்சோம்னா சைக்கிள் பா. மாடு உள்ளேயே குத்தி பாக்குதுப்பா, வெளியில வருது. புடி பாப்போம், ஒரு ஆளு நல்ல ஆள் புடி பாப்போம், ஒரு நல்ல ஆள் புடி பாப்போம், புடி பாப்போம், திறமையான ஆள் புடிப்பா.
கை நீட்டாத மாடு வெளியே வரட்டும்.
ஏய் ஆடலடா.
சூப்பர்.
காலை காலை வெற்றி பெற்றது. பாத்துக்குப்பா, சைட்ல பாத்துக்குப்பா, செக் பண்ணிக்க.
பாப்பா மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்கப்பா. மாட்டுக்கார் பரிசு.
மாட்டுக்கார் பரிசு வைக்க. மதுரை மாவட்டம் காலை வெற்றி பெற்றது. அடுத்து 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 வேகமா.
வழங்கும் ஒரு
சீக்கிரம் மாடு ஒரு லேட்டாகுது.
மதுரை மாவட்டம் ஆணையூர், மதுரை மாவட்டம் ஆணையூர் பிடாரம் மாடு. சைக்கிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, ஒரு ஆள் பிடி.
ஒரு
தம்பி யாராலும் ஒருவர் அணையவும்.
பொங்கல் பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
இந்த மாடு லாஸ்ட் 9 மாடுகள்.
மாட்டை எடுத்து விடுங்கப்பா.
இழுப்பா இழுப்பா, ஓகே. ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து
அடுத்த 9 மாடுகளுடன்
சேர்ந்து இல்லையா, சேர்ந்து இல்லையா,
சேர்ந்து
உலக புகழ்பெற்ற
சேர்ந்து இல்லையா.
சேர்ந்து
ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர்
இழுத்து விடியா, இழுத்து விடியா,
நிறைவு காணும்.
வேகமாப்பா.
இழுத்து விடியா.
அடுத்து அடுத்து ஒரு ஆள் பிடிச்சாதான்ப்பா. வீரன் வெற்றி பெற்றான்.
அடுத்த 8.
கல்லணை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வேகமா சொல்லுங்கப்பா.
வேகமா கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் சிறந்த மாடு
வாசப்படி வழிய விடு,
மாட்டு கயிறை அவுத்து விடுங்க.
வீரருக்கான முதல் பரிசு கார்.
வாசப்படி வழிய விடு, வாசப்படி வழிய விடு.
மாட்டு கயிறை அறுத்து விடுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை
சைக்கிள்.
கயிறோட அனுப்பாதீங்க.
முதலமைச்சர் வழங்கும் சிறந்த காளைக்கான பரிசு டிராக்டர் மற்றும் இரண்டாம் பரிசு இருசக்கர வாகனங்கள் மற்றும் அனைத்து மாடு காளை உரிமையாளருக்கும் காளை அடக்கும் வீரர்களுக்கும் தங்க நாணயம் உள்ளிட்ட
வேகம் வேகம். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் மட்டும், வாழ்த்துக்கள் மட்டும்.
பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். தம்பி விரைவாக அவுக்கணும்.
அடுத்ததாக உசிலம்பட்டி நரியப்பட்டி மாடு, உசிலம்பட்டி நரியப்பட்டி மாடு.
காளைகளை விரைவாக பிடித்து பரிசுகளை தட்டி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அமைச்சர் வழங்கும் சைக்கிள், அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
ஏய் என்னப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, வேஸ்ட் பண்ணாத.
இப்படி
சூப்பரா
காலை வெட்டி விட்டது.
மாடு சூப்பர், சூப்பரான பிடியா மாடு. சாபுரம் மூர்த்தி பிரதேச மாடு.
அண்ணே ஏன் இதெல்லாம்
மாடவரு மாடவரு
காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
வருது?
மாடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் மாடு.
வேகமா இருக்கு சொல்லு பாலா. அங்க இருக்க கமிட்டியார்ட்ட சொல்லுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் பா, ஒரு ஆள் பா. சூப்பரா சூப்பரா சூப்பரா.
வேகமா அவர் கயிறோட வருது, வேகமா இருக்கு சொல்லுங்க.
வீரன் வெற்றி பெற்றார்.
வேக வேகமா அவுக்கணும்.
வேகமா அவுத்துடுங்க, வேகமா அவுத்துடுங்க.
இருக்கு.
தாதன்குளம் போஸ் மாடு.
அந்த போஸ்ட் லைட் தெரியாம இருக்கு,
காலையை அவுத்துடுங்க.
சைக்கிள் சைக்கிள் இல்லையா? மாட்டுக்கார சைக்கிள் வாங்கிட்டு போயிருங்க.
அத பாருங்க.
கருப்புசாமி மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் வேகமா வழங்குப்பா. அனுப்பு அனுப்பு அனுப்பு, நிறைய மாடு இருக்கு, அனுப்பு.
சார், அந்த சிறந்த வீரர்கள் லிஸ்டை தயார் பண்ணுங்க.
சீக்கிரம் பா. ஏ வெளியே அனுப்பா, சீக்கிரம் அனுப்பா.
வேகமா அவுத்துடுங்க,
ஒரு ஆள் பிடி பாப்பா, சீக்கிரம் அனுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள்பா, ஒரு ஆள்பா, ஒரு ஆள். சூப்பரா தம்பி, விட்டுறாதா விட்டுறாதா. ஒரு ஆள்பா. ஓபரா வீரர் வெற்றி, வீரர் வெற்றி.
வீரன் வெட்டிப்பா.
வேகமா அவுத்துடுங்க, வேகமா அவுத்துடுங்க.
அடுத்தது மதுரை மாவட்டம் எருத்தலை நத்த மாடு, எருக்களை நத்த மாடு. சைக்கிளுக்கு பா, Cycle
வாசப்படி வழிய விடு.
sir, RTO sir, RTO sir,
cycle. ஒரு ஆள் பிடிச்சாதான். பொங்கல் வாழ்த்துக்கள்,
தம்பி
உங்கள் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்து. மாண்புமிகு அமைச்சர் வழங்க ஒரு சைக்கிள்.
ரிட்டர்ன் யாரும் விடாதீங்க. போலீஸ் ரிட்டர்ன் யாருக்கு உள்ள விடாதீங்க. 293 முன்னாடி இருந்தீங்களா?
1000 அது இந்த மாடு ஒரு 1000மா?
998.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். எருக்கலை நத்தம் ரமேஷ் மாடு, எருக்கலை நத்தம் ரமேஷ் மாடு.
கடைசி 3 மாடு, கடைசி 3 மாடு அவுத்துடுங்க.
சி மூணு மாடு.
கடைசி 3 மாடு,
அனுப்பியா?
கடைசி 3 மாடுகளுடன் உலக
கடைசி 3 மாடு,
கலட்டியா
புகழ்பெற்ற
கடைசி 3 மாடு,
கலட்டி விடியா, கலட்டி விடியா
Alanganallur Jallikattu
கடைசி 3 மாடு,
வேமா. ஏய் டயத்தை வேஸ்ட் பண்ணாத,
நிறைவாகும். கடைசி 3 மாடுகள்.
வாசப்படி வழிய விடு.
கடைசி 3 மாடு அவுத்துடுங்க.
வாசப்படி வழிய விடு.
அனுப்புவா.
கடைசி 3 மாடு,
வாசப்படி வழிய விடப்பா. மாடு வரட்டு.
எருக்கல நத்தம் ரமேஷ் மாடு.
இந்த சுற்றின் கடைசி 3 மாடு அவுத்துடுங்க.
ஏய் அனுப்புதாப்பா.
மாடு வந்துடுப்பா.
ஏய் உள்ள நின்று என்ன பண்றீங்க? ஏய் அனுப்புப்பா அனுப்புப்பா அனுப்புப்பா, வெளியில அனுப்புப்பா.
இருக்கா?
டயத்தை வேஸ்ட் பண்ணாங்க, குத்து அனுப்பு.
விடுற லைட்டு வெளிச்சத்துல மாடு
ஏய் அங்க குள்ள இருந்து என்ன மாட்டை வந்து சுத்தி சுத்தி பாத்துட்டு இருக்கீங்க? அனுப்புப்பா அனுப்பு. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பரா. வீரன் வீரன் வெற்றி.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
குன்னத்தூர் ராகுல் கண்ணன் மாடு. குன்னத்தூர் ராகுல் கண்ணன்.
இப்ப வரப்போற மாடு மாவது மாடு.
இந்த மாடு 1000வது மாடு. அலங்காநல்லூர் இன்னொரு புரட்சி. 1000வது மாடு குன்னத்தூர் ராகுல் கண்ணன் மாடு.
லைட்டு போட்டு மாடு பிடிக்குது சூப்பரா சூப்பரா.
ஒரு ஆள் சூப்பரா. 1000 மாடு. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. அடுத்தது ஆலனூர் நொண்டிசாமி மாடு.
அடுத்த மாடு.
ஒரு ஆளு.
ஓ
சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி.
வீரன் வெற்றி பெற்றார்.
நன்றி.
மாடு
வெட்டு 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 வெட்டு.
பிடிப்பா சைக்கிள்.
வேகமா அறுத்துடுப்பா. அறுத்து விடு, அறுத்து விடு, அறுத்து விடு.
மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கும் சைக்கிள். சூப்பர்.
நன்றி.
விழா கமிட்டி மேடையில் இருப்பாரு கொஞ்சம் காவல்துறை கொஞ்சம் மேடையில்
சொல்லு. கதவை
தயவு செய்து
கொஞ்சம் விழா நடைபெற
கதவை
கீழே இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர்ரா,
சூப்பர்.
மேலே யாரும் ஏத்தாதீங்க.
சூப்பர்ரா, சூப்பர்ரா,
மேடையில் இருப்பவர்கள் தயவு செய்து கீழே ஒத்துழைக்குமாறு இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வீரன் வெற்றி.
சூப்பர்.
வீரன் வெற்றி விடுப்பா மாடு. அவங்க சொல்றாங்க.
தம்பி
ஏய், அவங்க சொல்றாங்க கேளுங்கப்பா, விடுப்பா.
நிறைவடைந்தது.
ஏய், இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் வேலை பார்த்தீங்களா?
கமிட்டி லாக் கமிட்டி நிறைவடைந்தது.
நிப்பாட்டுப்பா.
Aravind
ஏய், நிப்பாட்டு, நிப்பாட்டு.
Aravind
ஏய், நிப்பாட்டியா.
முடிஞ்சு.
நிறுத்துங்க, போதும்.
கதாசாத்து, கதாசாத்து, கதாசாத்தியா.
பாட்டு.
இதெல்லாம் சேர்க்க முடியாது.
ஏய், வேணாடா, டோரா சாத்தி பூட்ட போடு.
ஏ டோர பின்னாடி அடையன்னு சொல்லியாச்சுல,
டோரா சாத்தி பூட்ட போடு.
பூட்ட போடுங்க.
டோரா சாத்தி பூட்ட போடு.
இது யாரும் சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்லியாச்சு.
ஏய், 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 ஏய்,
இப்ப பிடிக்கிறதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க.
முடிச்சாச்சு, பள்ளியிட்ட முடிச்சாச்சு. அப்பாது.
நிறுத்துங்க,
அதுவும் சேர்க்க முடியாது தம்பி.
இவ்வளவு நேரம் ஒழுக்கமா நடந்துச்சு. பூட்ட போடு, பூட்ட போடியா. ஏய்,
யார் யாரு பின்னாடி?
பூட்ட போடு, பூட்ட போடுறத.
யார் யார் லாக் பண்ண பின்னாடி ஓபன் பண்ணிட்டு இருக்கா?
ஏய், பூட்ட பூட்ட போடு.
rescue team, rescue team.
ஏய், பூட்ட போடு.
பின்னாடி வாங்க தம்பி. வீரர்கள் எந்த காரணம் சேர்க்க முடியாது.
நிறுத்துங்க. விழா கமிட்டி மாடை அவுத்து விடாதீங்க, நிப்பாட்டுங்க. மாடை அவுத்து விடாதீங்க.
ஏய், பூட்ட போடுடா. கொஞ்சம் பின்னாடி பூட்டு கோக்காம
ஓடி கீழே.
விழா கமிட்டி மாட
பூட்ட போடுங்க, பூட்ட போடுங்க.